அண்ணன் அவர்கள், அண்ணன் என்றால் வயதில் அவர் இளையவர், நான் வயதில் மூத்தவன். இருந்தாலும் அவருடைய செயல் அண்ணனாக அளவுக்கு, ஏன்னா நதிகளை இணைப்பதற்காக அவர் போராடுறாரு. படங்களில் சமுதாயத்தினுடைய கொடுமைகளை எதிர்த்து மிகச் சிறப்பாக நடிக்கிறார், படுகிறார். அவருக்கு நான் வைத்திருக்கும் பேரே ஸ்டைல் மன்னன். எம் கே தியாகராஜ பாகவதர், சிவாஜி கணேசன், எம்ஜிஆர் அவர்களுக்கு அடுத்து மிகச்சிறந்த சூப்பர் ஸ்டார் பட்டத்தை இவர்தான் தமிழகத்தில் வென்றிருக்கிறார். இவர் தமிழக நலனுக்காக மிகச் சிறப்பாக படங்களில் மிக சிறப்பாக அவருடைய நடிப்பும் நியாயத்திற்காக போராடக்கூடிய ஆற்றலும் அவருடைய வீரமும் என்னை மிகவும் கவர்ந்தது. இப்படிப்பட்ட நடிகர்கள் அவரை பாதுகாக்க வேண்டும். அவர் அரசியலுக்கு வந்தால் தீமைகளை ஜெயலலிதா போன்று எதிர்த்து போரவா போராடுவார் என்று நம்பலாம். அவரை வர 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 நாங்களெல்லாம் அவருக்காக உழைக்க காத்திருக்கிறோம். அவர் சூப்பர் ஸ்டார் அவர்கள், அது ரஜினி வந்து மக்கள் மீது மிகுந்த நம்பிக்கையுடையவர், மக்கள் தலைவன், மக்களுக்காக போராடக்கூடிய மா மன்னன். அப்படிப்பட்ட அந்த சூப்பர் ஸ்டார் அவர்கள் ரஜினி ரஜினி இப்போ ஒரு அம்மா கூட யாரோ ஒருத்தர் பேசுனாங்க. அது மாதிரி இப்போ நாலு மாகாணங்களை அதை வறட்சி, கேரளாவெல்லாம் வறட்சி, பெங்காலில் வர அந்த போகணும்னா இந்த மரங்கள் நட்டு நதிகளை இணைக்க வேண்டும், அதற்காக ஒரு கோடி ரூபாய் தருகிறேன் என்று சூப்பர் ஸ்டார் அவர்கள் சொன்னார். அதையே அவர் ஏராளமான நன்கொடைகள் கொடுத்ததெல்லாம் எங்களுக்கு தெரியும். அப்படிப்பட்ட அந்த நண்பர் விரைவில் அரசியலுக்கு வருவார் என்று.
இதுவரையிலும் கலைஞர் வந்துக்கிறாரு, அம்மா வந்துக்கிறாங்க. இதுவரையிலும் அவங்க என்ன செஞ்சுக்கிறாங்க? ஆனால் நம்ம சூப்பர் ஸ்டாரு நல்லபடியாக வந்தாருன்னா நல்லா ஆட்சி செய்வார். இப்போ கூட வீரலட்சுமி அம்மா பேட்டி கொடுத்துருந்தாங்க செவன் சேனலில். அந்த அம்மா என்னன்றாங்க, வெளிநாட்டிலேருந்து வந்து தமிழ்நாட்டில் ஆட்சி ஆள்றதுக்கு தகுதி இல்லைன்றாங்க. நீ எந்த தகுதி வேணும்? அப்போது கர்நாடகாரன் வந்து தமிழ் தமிழ் வந்து ஆளக்கூடாது அப்படின்னா அப்போ யார் தான் வந்து நல்லவங்க வந்தால் யாரும் தப்பே கிடையாதுங்க. யார் வந்தால் என்ன இருக்குது? இப்போ க எம்ஜிஆர் வந்தார், அவர் நான் தமிழ்நாட்டுக்காரா? அம்மா வந்தாங்க, அவங்களாம் தமிழ்நாட்டுக்காரா? அவங்களாம் யாருமே தமிழ்நாட்டுக்காரர். நல்லவங்க யார்? இதுவரையிலும் இவங்க ரெண்டு பேரும் செஞ்சது ஒன்றுமே கிடையாது. இவர் வந்தால் தெய்வ பக்தி உள்ளவர், கடவுள் பக்தி உள்ளவர், நல்ல நேர்மையாக செய்வார். ரெண்டாவது மக்களுக்கு என்ன தெரியுன்ட்டு அவருக்கு புரிஞ்சு ஓரளவுக்கு இவ்வளோ நாள் தயங்கி தயங்கி வந்ததுக்கு என்னென்னா, இதை இப்போ சொல்கிறாங்க பாரு, ஏன் வரணும் ஏன் வரணும்னு. ஏன் வரக்கூடாது? வரலாம், கண்டிப்பாக வரலாம், நல்லது செய்வார். இன்னும் இன்னொன்று, இப்போ அவர் வந்தார்னா கண்டிப்பாக, அதாவது அவர் தமிழ்நாட்டிலே முக்கியமாக இன்னொரு பாயிண்ட்டு வித்தியாசமாக செய்வார். அதுக்கு அது ஒன்றா கேரண்டி. போட்டு பாருங்கள், ஒரு தடவை கொடுத்து பாருங்கள், அப்போ தான் திறமை செய்யும். வராத முன்னையே இவர் வந்துட்டார், அவர் வந்துட்டார், அவர் வரக்கூடாது, இவர் வரக்கூடாது, என்ன செஞ்சிருவார், ஏது செய்வாருன்னு செய்கிறாங்க, சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. கொடுத்தா தான் எதுவுமே செய்ய முடியும். அப்படி கொடுத்து பாருங்கள், கண்டிப்பாக வந்து செய்வார். ஊடகங்களுக்கும் சொல்கிறேன், நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க, கண்டிப்பாக வந்தாருன்னா நல்லது செய்வார். இது மாற்றம் வரும், இதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது.
தான் யாருமே வந்து சும்மாவே வந்து அவர் என்ன இது பண்ணுறாரு, இவருக்கு என்ன தெரியும், இவர் விவசாயத்துக்கு ச ஆதரவு கொடுக்கல, நதி பிரச்சனைக்கு பயந்துக்கின்னு போகிறாரு அப்படி இப்படின்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இப்போ நான் வரேன்னு சும்மா ஒரு வார்த்தை சொன்னாவே போதும், உடனே என்ன பண்ணிடுறாங்க, ஆ இவர் வந்துட்டார், இவர் என்ன பண்ணிடுவார், ஆ அது வந்துட்டார், இது ஒன்றும் இல்லை. ஸ்ரீலங்கா பிரச்சனைக்கு போனார், வீடு தான் கொடுக்குறாரு, நூற்றி ஐம்பது வீடு யாரோ கொடுக்குறாரு. இவர் வந்து தலைமை தாங்கிறதுக்கு வராரு, அவ்வளோதான் வித்தியாசம். இது ஏன் எதிர்க்கிறீங்க? இவர் என்ன பண்ண, இவர் நான் போய் தந்துட்டேன்னா இதுவாகிடுமா, ஸ்ரீலங்கா பிரச்சனை தீர்ந்துடுமா? கலைஞர், ஜெயலலிதா அம்மா இவங்கெல்லாம் என்ன பண்ணாங்க? ஸ்ரீலங்கா பற்றி யாருமே கண்டுக்கல. ஆனால் இவர் சும்மா போனவுடனே, ஏன்னா இவருக்கு பப்ளிசிட்டி ஆகிடும், அதனால தான் இவர் தடுக்கிறாங்க. ஏன்னா இவர் மே மேலும் மேலும் எதனா ஒன்று இதை இப்போ அரசியல் வரேன்னு சும்மா சொன்னாங்க, ஆனால் வருவாருன்ற நம்பிக்கை இருக்குது. வந்தால் நல்லது செய்வாங்க. இதுதான் என்னுடைய கோரிக்கை. வரட்டும், கொடுத்து பாருங்க, செஞ்சு காமிப்பார்.
எங்கள் தலைவர் அரசியல் வருவதற்கு முன்பே பல மீடியாக்கள் அவரை விமர்சனம் செய்கிறார்கள். நான் ஒன்றே ஒன்று தான் கேட்கிறேன், அவரை பற்றி என்ன தெரியும் இந்த மீடியாக்களுக்கு? அவர் ஆய அவர் ரசிகர்களை சந்திப்பதிலிருந்து தமிழக மக்களுக்கு அவர் வெளிப்படையாக செய்யாமல் மறைமுகமாக செய்த செய்திகள், உதவிகள் எல்லாம் இதே மீடியாக்கள் மூலமாக நிறையா வாட்டி வந்திருக்கு. அப்பெல்லாம் அதை பற்றி விமர்சனம் செய்யாத இந்த மீடியா இன்னைக்கு அவர் வராரா வரலையான்னு தெரியல, அதுக்குள்ளேயே நீங்கள் வந்து நின்றுக்கிட்டு அவர் வந்து அப்படி இப்படி அப்படின்னு சொல்கிறது எந்த விதத்தில் நியாயம்? வரட்டும், முத தலைவர் வரட்டும். ரசிகர்கள் எல்லாம் பத்து வருஷமாக சொல்லிக்கிட்டு இருக்கோம், பத்து பதினாறு வருஷமாக சொல்கிறோம் வாங்க வாங்க வாங்கன்னு. பல ரசிகர்கள் தாங்க செஞ்ச வேலையை, கவர்மெண்ட் வேலையை விட்டுட்டு தலைவர் பின்னாடி நிற்கணும்னு நிற்கிறாங்க. எதுக்காக? காசு சம்பாதிக்க இல்லை, தலைவருடைய வழி நடக்க, தலைவர் என்ன ஆணையிடுகிறார்களோ அதை செய்ய காத்து கொண்டிருக்கிறார்கள் ரசிகர்கள். அப்பேற்பட்ட ஒரு தலைவரை நீங்கள் வாய்க்கு வந்த மாதிரி எழுதுகிறீர்கள். அதை பற்றி ஒரு பெரிய பட்டிமன்றம் நடத்துகிறீர்கள். என்ன பட்டிமன்றம்? ஆ, ரஜினி வரலாமா வேணாமா, வந்தால் என்ன பண்ண? வரட்டுங்க, வந்தவர் என்ன பண்ணுறாருன்னு பாருங்க, கொடுத்து பார்த்தா தானே தெரியும். ஆ, ஒன்று ஒரு விஷயம், நல்ல விஷயம் என்னன்னா, பழுத்த மரத்துக்கு தான் கல்லடி போடணுவாங்க. எங்கள் தலைவர் உள்ளே வராதுக்கு முன்னாடியே இவ்வளோ விமர்சனங்கள். ஆ, வாழ்க ரஜினி.
அதாவது இப்போ என்ன நினைக்கிறாங்கன்னா, இப்போ இருக்க அரசியல் அரசியல்வாதிங்க rajinikanth படம் நடிக்கணும், ரசிகர் படம் பார்க்கணும், புரியுதா? மற்றபடி வந்து க தலைவர் கட்சி ஆரம்பித்து முதலமைச்சர் சொல்லக்கூடாது. அதுதான் அவங்களோட திட்டமே. அதான் முதலமைச்சர் வரக்கூடாது. ஆனால் எங்களுக்கு வந்து எங்கள் தலைவர் வரணும், அவ்வளோதான். மக்களுக்கு நல்லது செய்யணும். உப்பு உப்பு இருக்குது.
இப்போ இருக்கிற ஒரு இடைவெளிக்கு ஒரு தலைவர் இரு வேணும். அது அந்த ஒரே தலைவர் எங்கள் தலைவர் தான். இதுதான்.
சார். அடுத்த முதல்வர் இவன் சூப்பர் ஸ்டார் தாங்க. அவரை தவிர இங்கே யாருமே கிடையாது இனிமேல்ட்டு. என்ன எந்த அரசியல்வாதிங்க யார் எது என்ன சொன்னாலும் சரி தாங்க, இவர் தான் அடுத்த முதல்வருங்க. இதை மா இதுக்கு மாற்றமே கிடையாதுங்க.
ஓட்டு வாங்கிட்டு இன்னைக்கு வந்து காசை வாங்கிட்டு ஓட்டு போகிற கலாச்சாரத்தை சூப்பர் ஸ்டார் rajinikanth மட்டும்தான் முடிய முறியடிக்க முடியும். காசு இல்லாத ஒரு ஓட்டு போட்டு ஒரு புதிய சமுதாயம் படைக்கிறதுக்கு தலைவர் தயாராகிட்டாரு. அவருக்கு முன்னாடி புற போர் போட தயார் நாங்களும் தயாராகிட்டோம். நல்லதே நடக்கும், நல்லவர் லட்சியம், வெல்வது நிச்சயம்.
தலைவர் சூப்பர் ஸ்டார் எங்களுடைய இதய தெய்வத்தை பற்றி ஒரே நாள் ஒரே நாள் நல்லதை செய்வதற்கு பேசுவதற்கே ஆயிரத்தெட்டு இடையூறுகள் கொடுக்கிறார்கள். அதெல்லாம் அவர் காதில் வாங்கவில்லை. தமிழக மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்ற ஒரு நல்ல ஒரு நோக்கத்தோடு முடிவெடுத்து விட்டார். ஏன்னா எங்களிடம் அடிக்கடி சொல்வார், எனக்கு ஆண்டவன் சொல்லுவார் நான் செய்வேன்னு. ஆனால் இப்போ ஆண்டவனே சொல்லிட்டார், அதை செய்ய போகிறார். அவர்களுக்கு பயம் உருவாகிவிட்டது. பயம் அரசியல்வாதிக்கு தான் பயம் உருவாச்சு. தமிழக மக்களுக்கு புத்துணர்ச்சி ஆயிடுச்சு. இனிமேல் நம்ம வாழ்வு நமக்கு நமக்கு நம்மளை வா நம்ம வாழ்வை ஒரு ஒரு நிமிடமும் நம்மளை பற்றி எண்ணிக்கொண்டிருந்தோம். ஆனால் அவர் நம்மளை பற்றி எண்ணிக்கொண்டிருந்தாருங்கிற விஷயத்தை நேரடியாக சொல்லிவிட்டார். அதனால் தமிழக மக்கள் புத்துணர்ச்சி அடைகிறார்கள். வருங்காலம் அரசியல் புனிதமான அரசியலாக இருக்கும், ஊழலற்ற அரசியல் இல்லாமல் இருக்கும். என் தலைவனுக்கு ஊழல் என்றாலே அது அவருக்கு பிடிக்காத ஒரு விஷயம் என்ற பொதுமக்கள் மத்தியில் சொல்லிவிட்டார். அந்த அரசியலை பண்ணுவார் பண்ணுவார் பண்ணுவார். அவர் பல்லாண்டு வாழ்க, நூறாண்டு வாழ்க. அவர் வாழ்வதற்கு ஆயிரக்கணக்கான பேர் நாங்கள் உயிரை கொடுத்து அவரை காப்பாற்றிருக்கிறோம், உயிரை கொடுத்து காப்பாற்றிருக்கிறோம். அந்த இறைவனிடம் நாங்கள் மண்ணாடு பிரார்த்திருக்கிறோம், அந்த அண்ணவனிடம் பிரார்த்திருக்கிறோம். கோடிக்கணக்கான முட்டி முட்டி போட்டு நாங்கள் போயிருக்கிறோம். யாருக்காக? இந்த தமிழக மக்களை நல்ல முறையில் கொண்டுகிட்டு வர வேண்டும். அதுக்கு எங்களுக்கு ஒரே தலைவன், இந்த தமிழகத்தின் தலைவன், எங்களுடைய இதய தெய்வம் புரட்சி எங்களுடைய தலைவர் சூப்பர் ஸ்டார் அவர்கள் தான் என்று இந்த தமிழக மக்கள் முடிவு பண்ணிவிட்டது. அது என்னைக்கு என்றால் அஞ்சாம் தேதியே முடிவு பண்ணிவிட்டது.
வருங்கால முதல்வர் எங்கள் தலைவர் தான். எங்கள் தலைவர் ஒன்றும் அரசுக்கு வரணும்னு தெளிவாக பதில் சொல்லலை. தலைவர் தலைவர் வரணும்னு முடிவு சொல்லிட்டாருன்னா எங்களுடைய ஆரவாரம் எங்களுடைய பரபரப்புலாம் அப்புறம் பார்க்கலாம். இப்போ தேவையில்லாமல் சில பேர்லாம் வந்து வெப்சைட்டில் தேவையில்லாமல் தலைவர் திட்டி பேசிக்கிட்டு இருக்காங்க. அது தேவையில்லாது. பேசுகிறவங்களுக்கு எல்லாருக்கும் பின்னாடி பிரச்சனைகள் இருக்குது. இது இருப்பா பேசுகிறவங்களுக்கு எல்லாருக்கும் பின்னாடி பிரச்சனைகள் இருக்குது. யாரும் பேசுறதுக்கு முன்னாடி எங்கள் தலைவரை பார்த்து பேச சொல்லுங்க. தலைவர் தலைவர் மட்டும் தனியாக இல்லை, தலைவர் சேர்ந்து கோடிக்கணக்கில் ரசிகர் இருக்கும். அவரை நம்பி நிறைய மக்கள் இருக்குது. அதனால் எங்கள் தலைவரை பற்றி பேசுறதுக்கு முன்னாடி பார்த்து யோசனை பண்ணி பேச சொல்லுங்க. என் தலைவர் ஒரு தடவை சொன்னால் நூறு தடவை சொன்ன மாதிரி பார்த்து வருங்கால வருங்கால முதல்வர் எங்கள் தலைவர் சொல்லலை.
சொன்னார் என்னன்னா பாபா முத்திரை தான் எல்லாருக்கும்.
ஒரு பெரிய இடைவேளை, அந்த பெரிய இடைவேளைக்கு பிறகு எங்களோட தலைவரை சந்திக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு. இப்போ எங்களுக்கு எப்படின்னு கேட்டால், அப்படியே சொர்க்கத்தோட வாசலில் நிற்கிற மாதிரி ஒரு அற்புதமான ஒரு மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் எங்களுக்கு கிடைச்சிருக்கு. அதே நேரத்தில் எங்கள் தலைவர் முகத்தில் இருக்கிற மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. ரொம்ப நாளுக்கு அப்புறம் எங்களை சந்திக்கிறதுல அவருடைய உள்ளம் குழந்தை, ஒரு சின்ன குழந்தை எப்படி இருக்குமோ அந்த மாதிரி கள்ளம் கபடம் இல்லாமல் ஒரு அருமையான ஒரு தலைவர். அந்த தலைவர் தமிழ்நாட்டில் ஆண்டா எவ்வளோ நல்லா இருக்கணும் உங்களுக்கு நல்லா தெரியும்.
நாட்டில் மழை பெய்யும் பெஸ்ட்டு.
அதே போல் இப்போ அவர் சொல்லியிருக்கிற சில விஷயங்கள் நமக்கு மட்டும் இல்லை, தமிழ்நாட்டுக்கிற ஒவ்வொரு குடிமகனுக்கும் சொல்லிக்கிற ஒரு விஷயம் கேட்டால், லஞ்சம் இல்லாத ஊழல் இல்லாத ஒரு ஆட்சி நிலவ வேணும், நடைபெற வேணும் அப்படின்னு சொன்னாக்கா நான் நான் கூட அதுக்கு பொறுப்பு இல்லை. நாளைக்கு நான் ஆண்டவன் என்ன சொல்கிறானோ அதுதான். நம்மளாம் இறைவனுடைய கருவி, நாம் அவர் ஆட்டி வைக்கக்கூடிய கருவி. தலைவர் என்ன சொல்கிறாரோ அது நமக்கு வேத வாக்கு. அவர் என்ன சொன்னால் செய்யறது நம்ம தயாராக இருக்கிறோம். இப்போ இப்போ நடக்கிற விஷயத்தை பார்த்தா நாளைக்கு தமிழகத்தில் எது வேணால் நடக்கலாம். ஆனால் அது நல்லதாக நடக்கணும். அது எங்கள் தலைவர் சூப்பர் ஸ்டார் rajinikanth மூலமாக நடக்கணுன்றதை நாங்கள் தெள்ள தெளிவாக ஆணித்தனமாக அடித்து சொல்லிக்கிறோம். நன்றி, வணக்கம்.
தலைவர் வந்து முதல் மந்திரியாக வரணும்னு ஏன் சில பேர் ஆசைப்பட்றாங்கன்னா, நாட்டில் நிறைய நல்லது செய்ய வேண்டியது இருக்குது. எல்லாரும் வராங்க, அவங்கவுங்க சம்பாதிச்சுக்கிறாங்க, அவங்கவுங்க எல்லாம் சொத்து சேர்த்து வச்சுக்கிறாங்க. ஆனால் வர தலைவர் மட்டும் நிச்சயமாக ஏழைங்களிலிருந்து எல்லாருக்கும் நல்லதே செய்வார். வரதுக்கு ஹாஸ்பிட்டலிருந்து கல்வித்துறையிலேருந்து நல்லதே நடக்கும் அவர் வந்தால். ஏன்னா அவருடைய மனசு அந்த மாதிரி. நாங்கள் கிட்டத்தட்ட முப்பது வருஷமாக அவரை பார்க்குறோம். முப்பது வருஷம் வந்துன்னு இருக்கோம் சென்னைக்கு. ஆனால் அவர் அன்னைக்கும் அப்படி தான் பார்த்தோம், இன்றைக்கும் அப்படி தான் பார்க்குறோம். இன்றைக்கி அவருக்கு மகிழ்ச்சி உண்மையிலே சொல்லக்கூடாத அளவுக்கு அவ்வளோ மகிழ்ச்சி அவர் முகத்தில் தெரிஞ்சுது எங்களுக்கு. நாங்கள் அவர்கிட்ட போனோடனே போட்டா பிடிக்கலான்னு பக்கத்தில் போய் போய் நிற்கும் போது அவர் முகம் பார்த்தா போதும் அப்படிங்கிற மாதிரி முகத்தை பார்த்துட்டு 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 வந்துடுறோம். யாருமே அவர் போட்டா பக்கத்தில் போய் நின்று போஸ் கொடுக்கணும்னு எண்ணமே வரல. கிட்ட இன்னும் ஒரு அரை மணி நேரம் நிற்க வைக்கக்கூடாதா, பத்து நிமிஷம் நிற்க வைக்கக்கூடாதானா அந்த ஏக்கத்தோட எல்லாருமே வெளியே வந்தோம். அது ஒரு வருத்தம் இருக்குது, அவ்வளோதான்.
கூட்டத்தை பார்த்து சில சில சின்ன சின்ன கட்சிகள் இருக்கு பாரு, அது இன்னும் பேசின்னு தான் இருக்குது. ஆனால் எங்களை பார்த்து மறைஞ்சு வீட்டில் ஒழிஞ்சு போச்சு. இப்போ மறைஞ்சு வீட்டில் வெளியே வீட்டை விட்டு வெளியே வர மாட்டானு சில கட்சிகள். எங்களை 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 குறை சொல்கிற கட்சிகள் வீட்டை விட்டு வெளியே வர மாட்டானுவ. நன்றி.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தலைவர் தான் முதல்வர். இனிமே வேற யாரும் முதலமைச்சர் ஆக முடியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அண்ணன் சூப்பர் ஸ்டார் ரஜினி தான் முதல்வர். இது யாராலையும் மாற்றவே முடியாது. சூப்பர் ஸ்டார் வாழ்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அண்ணன் சூப்பர் ஸ்டார் ரஜினி தான் முதலமைச்சர். வேற யாரும் வரவே முடியாது இனிமே.
என்னோட தலைவரை வந்து அவங்க திட்டுறதுக்கு எந்த ஒரு இதுவுமே கிடையாது. என்னோட தலைவரை பற்றி எவ்வளோக்கு எவ்வளோ பொறுமையாக இருப்பாரோ அவ்வளோக்கு அவ்வளோ பொறுமையாக இருப்பார். ஆனால் அவர் என்னைக்கும் ஒதுங்கினது கிடையாது, மின் வச்ச காலை பின் வச்சது கிடையாது.
அவர் வந்து ஏற்கனவே சொல்லிக்கிறார், நான் வந்து ஆணை இல்லை குதிரை. பேசுகிறவங்க பேசட்டும், நம்ம சுலப முறையில் இருப்போம். நமக்கு நேரம் வரும்போது ஆண்டவன் என்னைக்கு நமக்கு கொடுக்குறாரோ அன்னைக்கு நம்ம அவங்கள பார்ப்போம்.
அன்புமணிக்கு ஒரு எச்சரிக்கை விடுத்துக் கொள்கிறேன். அவரு வந்து எங்க தலைவரை பார்த்து பயம் வந்து போச்சு, புரியுதா? உனக்கு பயம் வந்ததுனால தான் நீ அன்பு வந்து அன்புமணி நீ பேசுற. எங்க தலைவரை பேசுறதுக்கு உனக்கு என்ன அருகதை இருக்கு? அவளை எவ்வளவு நாகரிகம் நீங்க சொன்னன்றதுக்காக சிகரெட்டோ குடிப்பாங்கத்தையோ விட்டுட்டு நீங்க தெளிவா இருக்காரு. அந்த மாதிரி நாகரிக மனிதனை கண்டு பயம் தாங்க முடியாத நீ பேசுற. எச்சரிக்கை விடுக்கிறோம், உனக்கு ஆபத்து.
பாமக தலைவர் அன்புமணி அவர்களுக்கு நான் ஒரு வேண்டுகோள் விடுக்கிறேன்.
கொஞ்சம் வேகமாக பேச வேகமாக பேச.
அவர் டாக்டர் தான் படி வரணும், டாக்டர் தான் வரணும், படித்தவங்க தான் வரணும், ஆட்சி ஆடுறதுக்கு சினிமாக்காரவங்களாம் வந்தது போதும் ஐம்பது ஆண்டு காலம்னு சொல்கிறாரு. படித்தவங்க தான் வரணும், படித்தவங்க தான் வரணும்னு டாக்டர் டாக்டர்னு சொல்கிறாரு. அவர் தான் வரணும்னு நினைக்கிறாரு தவிர படித்து படிச்சது அவசியம் கிடையாது.
நாட்டுக்கு நல்லது சேர்த்து படித்தவங்க தான் இல்லை,
காமராஜர் படிக்கலை, எம்ஜிஆர் படிக்கலை, அத்தனை தலைவர்கள் நல்லது தான் செஞ்சுட்டு போனாங்க.
அப்துல் கலாம் படிக்கல,
படிக்காத மேதைகள் தான் நிறையா இருந்திருக்கிறாங்களே தவிர ஆசால மக்களால் நல்ல மனசு வேணும். நல்ல மனசு இருந்தால் ஜனங்களை பார்த்துக்கலாம், அவங்க ஏன் கஷ்டப்படுறாங்களான்றது நல்ல மனசு தான் தெரியும், படித்தவங்களுக்கு தெரியாது. படிச்சிருந்தா போய் டாக்டர் வேலை பாருங்க, போய் பில்டிங் கட்டி ஏதாவது ஒரு பெரிய டாக்டர் பண்ணி பெருசாக பெரிய ஆள் இன்ஜினியர் படித்தா இன்ஜினியர் வேலை செய்யுங்க. அரசியலுக்கு நீங்கள் எதுக்கு வரணும்? சும்மா இருக்கிற நல்ல மனசு உள்ளவங்க அரசியலுக்கு வந்தால் போதும். எங்கள் தலைவர்கிட்ட அது நிறையாவே இருக்குது. இன்னும் ஒன்று சொல்லிக்கிறார், இந்த மொழி தமிழ் பேசுகிறவங்களாம் தமிழர்கள், ஹிந்தி பேசுகிறவங்களாம் ஹிந்திக்காரன், கர்நாடகம் பேசுகிறவங்களாம் கர்நாடகம். மொழி யார் வேணாலும் எப்படி வேணாலும் பேசலாம், எல்லாம் தமிழர் தான். மனிதனாக பாருங்க, யாரோ ஒரு சிலர் தமிழ்னு சொல்லி ஒரு சிலர் ஒரு சிலர் சீமான் போன்றவர்கள்லாம் தமிழ்னு ஒரு இதை பற்றி சில கட்சி சில சாதி கட்சி எல்லாம் ஒரு ஒரு மக்களை ஏமாற்றி இப்போ கஷ்டப்பட்டு உழைக்கின்ற சாதாரண குடிமக்களை, கொத்தனார் வேலை செய்கிறவன், பெயிண்ட் அடிக்கிறவன், இவங்களுடைய அந்த உழைப்பிலிருந்து எடுத்துகிட்டு வந்து இவங்க வந்து ஒரு உணர்ச்சி பூர்வமாக பேசி சில ப இளைஞர்களை கெடுத்து இவங்க வாழ்க்கையில் முன்னேறாங்களே தவிர யாராவது தமிழ் பேசுகிறவங்க தமிழுக்காக ஏதாவது செஞ்சுருக்கிறாங்களா?
ஆக மொத்தம் இந்தியன்.
கூட உள்ள நல்ல கூட உள்ள கஷ்டப்படுறவங்களுக்கு ஏதாவது செஞ்சுருக்காங்களா? ஒன்றும் கிடையாது. எல்லாம் அரசியல், உண்மையானது கிடையாது. உண்மையான மனசு உள்ளவங்க இந்த நாட்டுக்கு வந்தால் தான் நல்ல மழை பெய்யும், நல்ல விளையும், நாடு நல்லா இருக்கும், சுவிச்சமாக இருக்கும். இது நான் சொல்லிக்கிறேன். அவர் வந்து ஆன்மீகத்தில் இருக்கிறாரு, அவருக்கும் கடவுளுக்கும் நிறைய தொடர்பு உண்டு. அவர் வந்து தினந்தோறும் தினந்தோறும் தியானத்தில் இருப்பவர். உங்களுக்கெல்லாம் அதை பற்றி தெரியாது. நீங்கள் காரில் போகணும், பங்களா கட்டணும், குடும்பம் நல்லா இருக்கணும் தான் நினைக்கிறீங்களே தவிர நாட்டு மக்கள் நல்லா இருக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த நாடு நல்லாயிருக்கும், மழை நிறைய பெய்யும், உலகம் சூட்சமாக இருக்கும், நல்லவங்க ஆட்சி ஆளணும். அது எங்கள் சூப்பர் ஸ்டார் மட்டுமால முடியும். இந்த இந்த இடைவெளியை பூர்த்தி செய்ய அவரால் மட்டுமே தான் முடியுமே தவிர யாராலையும் முடியாது. இது இது ஆண்டவன் கட்டளை, ஆண்டவனுடைய கட்டளை.